அனைவருக்கும் வணக்கம். INFO DG channel சார்பாக உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இன்றைக்கு பதிவில் ஒரு முக்கியமான நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னென்னா பௌத்தி பட்டா. இந்த பௌத்தி பட்டான்றது பழைய காலத்தில் வந்து பயன்படுத்திட்டு வந்திருந்தாங்க. இந்த பௌத்தி பட்டா என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமது முன்னோர்கள் யாராச்சும் இறந்துட்டாங்கன்னா அவங்க பேரில் இருக்கிற சொத்துடைய பட்டா வந்து இறந்த பிறகு அவங்களுடைய வாரிசுதாரர்கள் யாரோ அவங்களுக்கு வந்து இந்த பட்டா வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து மாறிடும். ஸோ இதால் இந்த முறை இருந்தது பழைய காலத்தில். இதில் சில சட்ட சிக்கல்கள் வந்ததால் இதை நிறுத்தி வச்சுருந்தாங்க. இப்போ இதை வந்து மறுபடியும் வந்து பௌத்தி பட்டா வந்து சில மாறுதல்கள் கொண்டு வந்து இதற்கான நெறிகாட்டு வழிமுறைகளையும் வந்து கொண்டு வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆல் கொடுத்துங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த அரசாணை வெளியிட்ட அறிக்கையை ஃபஸ்ட்டு பார்த்தலாம். இதை யார் வெளியிட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நில நிர்வாகத்துறை வந்து வெளியிட்டிருக்காங்க. அனுப்புனர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நில நிர்வாக ஆணையர் வந்து வெளியிட்டிருக்காங்க சென்னையிலேருந்து. இதை வந்து பெறுறவங்க யாருன்னு பார்த்தோன்னா அனைத்து மாவட்ட ஆட்சியர்களும் இதில் வந்து இந்த இதுவை வந்து அறிக்கையை வந்து பெறுறாங்க. இந்த கடிதம் எண் எப்போ வெளியிட்டிருந்தாங்க பார்த்தீங்கன்னா 9/5/2025 இந்த மந்த்து தான் வந்து வெளியிட்டிருக்காங்க. இதில் வந்து பொருளை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நில ஆவணங்கள் கண்ணியமாக்கப்பட்டது, பௌத்தி பட்டா மாறுதல் செய்வது தொடர்பான வழிகாட்டு நெறிமுறைகள் மாவட்ட அளவிலான பத்திரிகை செய்தி வெளியிடுவது தொடர்பாகன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதற்கான நெறிமுறைகள் என்னென்னு சொல்லிட்டு நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். தமிழ்நாடு முழுவதும் உள்ள கிராமப்புறம் மற்றும் நகர்ப்புறங்களில் உள்ள நிலங்களின் நில ஆவணங்கள் கண்ணியமாக்கப்பட்டு இணைய வழியில் பொதுமக்கள் அனைவருக்கும் எளிதில் பார்வையிடும் வகையிலும் அச்சிட்டு பயன்படுத்தும் வகையிலும் e-service tngovernment.in இந்த வெப்சைட்டில் வந்து பயன்படுத்திட்டு வந்துட்டுருக்கோம். இருப்பினும் பல சிட்டாவில் உள்ள பட்டாதாரர்களும் இறந்தவர்களின் பெயர்கள் நீக்கப்படாமலும் அவர்களின் பெயர்களுக்கு பதிலாக வாரிசுதாரர்களின் பெயர்கள் அல்லது தற்போதைய உரிமையாளர்களின் பெயர்கள் சேர்க்கப்படாமலும் உள்ளன. அதாவது எல்லா மாவட்டங்களிலும் நகர்ப்புறமாக இருந்தாலும் சரி கிராமப்புறங்களாக இருந்தாலும் சரி ஒவ்வொரு நிலத்துடைய டீட்டெயிலுமே வந்து ஆன்லைனில் நம்ம eservice.tn.government.in இந்த வெப்சைட்லேருந்து நம்ம எடுத்துக்கிறோம். இருப்பினும் வந்து ஒருத்தர் இறந்துட்டாருன்னா அவருடைய வாரிசுதாரர்களுக்கு வந்து அந்த பட்டா வந்து மாறுதுலையும் அதுக்கப்புறம் அதுக்கு தற்போதைய உரிமையாளர் யாரோ அவர் பேரில் வந்து பட்டாவில் வந்து சேர்க்காம இருக்கிறதுக்காகவும் இந்த அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. எனவே அதுக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பட்டாவில் உள்ள இறந்த நில உரிமைதாரர்களின் பெயர்களை நீக்கி அவர்களது வாரிசுதாரர்கள் அல்லது பதிவு செய்யப்பட்ட ஆவணம் வாயிலாக உரிமை பெற்றவர்களின் பெயர்களை சேர்க்க பொதுமக்கள் உரிய ஆவணங்களுடன் இ-சேவை மையங்களின் வாயிலாகவோ அல்லது சிட்டிசன் போர்ட்டல் வாயிலாகவோ விண்ணப்பிக்கலாம் என்பதை பொதுமக்கள் அறியும் வண்ணம் பத்திரிகை செய்தி மாவட்ட அளவில் வெளியிடப்பட வேண்டியதுள்ளது. இதற்கான பத்திரிகை செய்தி இத்துடன் இணைக்கப்பட்டுள்ளதுன்னு குறிப்பிட்டிருக்காங்க. செகண்ட் பாயிண்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ வந்துட்டு பட்டா வந்து ஒரு இறந்துட்டாங்க, இறந்தது உடனே அவங்களுடைய வாரிசுதாரர்களுக்கு பட்டா நேமும் டிரான்ஸ்ஃபர் ஆகலை, அதே போல் வந்து தற்போதைய உரிமையாளர்களுக்கும் டிரான்ஸ்ஃபர் ஆக மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு இப்போ நியூவாக என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னா, இறந்தவர்களுடைய பெயரை வந்து பட்டாவிலேருந்து நீக்கிட்டு அதுக்கு வாரிசுதாரர்கள் யாரோ அவங்களுடைய நேமை வந்து பட்டாவில் சேர்க்கறதுக்கும், அதுக்கப்புறம் அந்த நிலத்தை யாரோ முறைப்படி ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்களோ, அதாவது உரிமை பெற்றவர் யாரோ அவர் பேரில் பட்டா வாங்குறதுக்கும் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதுக்காக நீங்கள் என்ன பண்ணணும்னா, அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எடுத்துகிட்டு போயிட்டு நியர்பை இ சேவா மையம் இருக்கு இல்லையா, அங்கே போய் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா உங்களால் ஆன்லைன்லேயே வந்து இதை அப்ளை பண்ண முடியும். சிட்டிசன் போர்ட்டலில் போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ண வேண்டியது இருக்கும். அதுக்கான வெப்சைட்டை நான் வந்து லிங்கில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதுக்கான முறையும் நம்ம இந்த வீடியோவிலே பார்த்துடலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் மேலும் பௌத்தி பட்டா மாறுதல் செய்வது தொடர்பான வழிகாட்டு நெறிமுறைகளும் இத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. மேற்கண்ட வழிகாட்டு நெறிமுறைகளை வருவாய்த்துறையிலுள்ள சார்நிலை அலுவலகத்தை தெரியப்படுத்தி உரிய நடவடிக்கை மேற்கொள்ள இதன் மூலம் கேட்டுக்கொள்ளப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து எந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் நிலம் சிட்டிசன் போர்ட்டல் இருக்கு இல்லையா, இதில் போயிட்டு தான் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க. இதற்கான லிங்க்கை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இது இப்போ வந்து நீங்கள் நியூ யூஸராக இருக்கீங்கன்னா இந்த இடத்துல உங்களுடைய பெயர், உங்களுடைய மெயில் ஐடி, உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்து தொடர்கன்னு சொல்லிட்டு இதை கிளிக் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணணும். இல்லை உங்களுக்கு ஆல்ரெடி இருக்குன்னா ஏற்கனவே பதிவு செய்தவராக உள்ளன்னா உள்நுழையன்னு இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணி நீங்கள் உள்ளே என்டர் ஆகலாம். இதற்கான சில கொஷின்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வலைதளத்தில் பதிவு செய்ய தேவையான விவரங்கள். இந்த வலைதளத்தில் நீங்கள் பதிவு செய்யணும்னா என்னென்ன விவரங்கள் கொடுக்க வேண்டியது இருக்குன்னா, உங்களுடைய பெயர், கைபேசி எண், முகவரி கொடுக்க வேண்டியது இருக்கும். யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, பட்டா மாறுதல் கோரும் எந்த ஒரு குடிமகனுக்கும் விண்ணப்பிக்கலாம். எந்த ஒரு எல்லாருமே எல்லா சிட்டிசனுமே, இந்தியாவில் இருக்கிற எல்லா சிட்டிசனுமே வந்து பட்டா மாறுதல் கோர்றதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம்ன்ற சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பட்டா மாறுதல் வகைகள் யாவை, பட்டா மாறுதலில் வந்து வகைகள் யாவைன்னு பார்த்தீங்கன்னா, உட்பிரிவுள்ள இனங்கள், அதுக்கப்புறம் உட்பிரிவு அல்லாத இனங்கள் முழு புலம் பெயர் மாற்றம் கூட்டுப்பட்டாவாக. அதாவது உட்பிரிவுலன்னா இப்போ ஒரு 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 கிரவுண்ட் இடம் இருக்குன்னா அதில் வந்துட்டு 4 அண்ணன் தம்பி இருக்காங்கன்னா அதில் வந்து சப்டிவிஷன் பண்ணி தான் அதை வந்து பிரிக்க முடியும். அந்த மாதிரி இருக்கிற பட்டாக்களும் நீங்கள் மாற்றிக்கலாம். அப்படி இல்லை ஒரே ஒரு ஆள் அந்த மொத்த சொத்தையும் வந்து இன்னொரு பர்சனுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கணும், அந்த முழு புல பெயரையும் வந்து அந்த பர்சனுக்கு தான் மாற்றணும்னா அப்படியுமே வந்து நீங்கள் மாற்றிக்கலாம்ன்றதை சொல்லியிருக்காங்க. இதற்கு தேவைப்படும் ஆவணங்கள்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ஆவணங்களுடைய அளவு பார்த்தீங்கன்னா 3 MBக்கு மிகாமலாக இருக்கணும். அதுக்கப்புறம் அதுக்கான டாக்குமெண்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கிரைய பத்திரம், செட்டில்மெண்ட் பத்திரம், பாக பிரிவினை பத்திரம், தான பத்திரம், பரிவர்த்தனை பத்திரம், அக்கு விடுதலை பத்திரம். இதில் எந்த பத்திரத்தை வச்சு நீங்கள் பட்டா மாறுதல் செய்ய போகிறீங்களோ அந்த பத்திரத்தை நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் தேவைப்படும் மற்ற ஆவணங்கள்னு பார்த்தீங்கன்னா ஆதார் அட்டை, பேன் அட்டை, PAN card, driving licence, smart card, அதுக்கப்புறம் இந்திய கடவுச்சீட்டு, ஓட்டர் ஐடி, இது எல்லாமே வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இது எதில் ஏதாச்சும் ஒரு ஐடி ப்ரூஃப் இருந்தாலே போதுமானது. அதுக்கப்புறம் குடியிருப்பு ஆவணமாக ரெசிடென்சியல் டீட்டெயில்ஸ்க்கு வந்து இதில் ஏதாச்சும் ஆதார் அட்டை, தொலைபேசி ரசீது, மின் கட்டண அட்டை, எலக்ட்ரிசிட்டி கார்டு இருக்கு இல்லையா, அதுக்கப்புறம் சிலிண்டர், இந்திய கடவுச்சீட்டு, அதுக்கப்புறம் வந்து ஓட்டர் ஐடி. அதாவது ஐடென்டி ப்ரூஃபுக்கு வந்து இதில் ஏதாச்சும் ஒரு டாக்குமெண்ட் இருந்தால் ஓகே தான். அதுக்கப்புறம் ரெசிடென்சியல் ப்ரூஃபுக்கு இதில் ஏதாச்சும் ஒரு டாக்குமெண்ட் இருந்தால் ஓகே தான். ரெண்டுத்துக்குமே இப்போ இங்கே ஆதார் கார்டு கொடுத்தீங்கன்னா இங்கேயுமே ஆதார் கார்டு கொடுக்காதீங்க. இப்போ இங்கே ஆதார் கார்டு கொடுத்தீங்கன்னா இங்கே வந்துட்டு சிலிண்டர் புக்கு அந்த மாதிரி எதனா மாற்றி கொடுங்க. இதுதான் வந்து முறையாக வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஆவணங்கள் எல்லாமே பார்த்தாச்சு, யார் யாரெல்லாம் மாற்றலான்னு பார்த்தாச்சு. இது வந்து ஒரு நல்ல ஒரு அறிவிப்புன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து இந்த பௌத்தி பட்டான்றது ஒருத்தவங்க வந்து இறந்த பிறகும் அவங்களுடைய பேர்லேயே வந்து அந்த பட்டா இருக்கிறத விட யார் பேருக்கு அந்த பட்டா அந்த ப்ராப்பர்ட்டி வந்து மாற்றப்பட்டுள்ளதோ அவங்களுக்கு இது வந்து எளிய வழியில் சென்றடையத்துக்கான ஒரு அரசு வழிவகுத்திருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். இதில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, keep supporting.